அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattuvandipasanga. நம்ம குட்டி ஸ்டோரியை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இன்னைக்கு நம்ம குட்டி ஸ்டோரி என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரெண்டு துறவிகள், அதாவது இந்த ஜென் துறவிகள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி ரெண்டு துறவிகள் வந்து நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்காங்க ஊரில். அந்த மழையில வந்து ஒதுங்கி இருக்கிறாங்க. ஒரு குடிசை கிட்ட வந்து ஒதுங்கி ஓரமாக நின்றுட்டு இருக்கிறாங்க. பயங்கரமாக தண்ணியாக இருக்குது, ரோடு எங்குமே தண்ணியாக இருக்குது, எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருக்கும்போது ஒரு அழகான இளம் பெண், இல்லை சின்ன வயசு பொண்ணு ஒன்று ரொம்ப தவிப்போட நிற்கிறாங்க. அப்போ ரெண்டு துறவிகளில் ஒரு துறவி என்ன பண்றாருன்னா, என்ன உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது உதவி வேணுமா, ஏன் ரொம்ப ஒரு மாதிரி தயக்கமா நிற்கிறீங்கன்னு போய் கேட்குறாரு. ஆமா, நான் என்னோட தோழியோட கல்யாணத்துக்கு போறேன், நான் இந்த தண்ணியில எப்படி போவேன் அப்படின்னு தெரியல, நான் என்னோட அழகான இந்த ஆடை வந்து நான் அணிஞ்சிருக்கிற இந்த பட்டு வந்து எனக்கு நனைஞ்சிரும், நான் என்ன பண்ணுவேன் எப்படி போவேன்னு தெரியல, அதனால எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணு ரொம்ப வருத்தப்படுது. அப்போ உடனே அந்த துறவி என்ன பண்றாரு, இவ்வளவுதானே உனக்கு நான் உதவி செய்யறேன், நீ என் வந்து என் மேல ஏறிக்கோ, என் தோல்ல ஏறிக்கோ, நான் உன்னை கொண்டு போய் தண்ணி படாம அந்த இடத்துல விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த பெண்ணும் அந்த மாதிரி போறாங்க. இவரும் கொண்டு போய் அவங்க போற இடத்துக்கு கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறாரு. வந்துட்டு மீண்டும் அந்த இன்னொரு துறவி இருக்காரு இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் போகும்போது இந்த இன்னொரு துறவி ரொம்ப கோபமா இருக்கிற மாதிரி இவருக்கு ஒரு உணர்வு இருக்கு, ஃபீல் பண்றாரு. என்னாச்சு, ஏன் நீ வந்ததுல இருந்து ஒழுங்கா பேசவே இல்லை, ஏன் கோபமா இருக்க அப்படி சொல்லி கேக்குறாரு இந்த துறவி. அதுக்கு அவர் சொல்றாரு, நம்ம ஒரு துறவி தானே, நம்ம முற்றும் துறந்த துறவி, நீ அந்த துறவிங்கிறதையே மறந்துட்டு அந்த பொண்ணை போய் நீ தொட்டு தூக்கி அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி வேலை நீ பாத்துட்டு வந்துட்ட, அதனால எனக்கு உன் மேல ரொம்ப கோபமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த துறவி சொல்றாரு. அப்ப அதுக்கு இவர் சொல்றாராம், நான் அந்த பெண்ணுக்கு செய்தது வெறும் உதவி, அது அங்கேயே அப்பவே முடிஞ்சிருச்சு, ஆனா நான் மறந்துட்டேன், நீங்க தான் அந்த சம்பவத்தை, நான் மறந்து போன அந்த சம்பவத்தை இவ்வளவு நேரம் நினைச்சிட்டு அந்த சம்பவத்தை நீங்க தான் இவ்வளவு நேரம் நினைச்சுக்கிட்டு அதை தூக்கிக்கிட்டே வரீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. நாமளும் இப்படிதான் தேவையில்லாத விஷயத்துகளை தூக்கி எறியாம பிறர் செய்யப்பட்டிருந்த அந்த துன்பத்தை குறைகளெல்லாம் தூக்கி மனசுல வச்சுட்டு அதுக்கு பெருசா உருவம் கொடுக்குறோம் நம்ம. அது எல்லாத்தையும் எது சரி எது தவறு, எது எந்த இடத்துக்கு தேவைப்படுது எந்த இடத்துக்கு தேவைப்படுதுன்னு ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அது எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு நம்ம வந்து சரியான பாதையில போனா நம்ம வாழ்க்கை என்னைக்குமே ஆனந்தமா இருக்கும் அப்படின்னு நான் இந்த கதைக்கு கருத்து சொல்றேன். நீங்க என்ன இந்த கதைக்கு கருத்து சொல்றீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.